சாலை பாதுகாப்பு உறுதிமொழி. தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன். செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்ட மாட்டேன். குடிபோதையில் வாகனம் ஓட்ட மாட்டேன். அதிவேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன். சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன். இருசக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் பயணம் செய்ய மாட்டேன். சிக்னல் விளக்கு மற்றும் சாலை குறியீடுகளை மதித்து நடப்பேன். போக்குவரத்து காவலரின் கை அசைவுகளை மதித்து நடப்பேன். பேருந்தில் படியில் நின்று பயணம் செய்ய மாட்டேன். ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன். ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன். குறுகிய பாலம் மற்றும் சாலை வளைவுகளில் வாகனத்தை முந்த மாட்டேன். ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்களுக்கு வழிவிடுவேன். மருத்துவமனை, பள்ளி மற்றும் கல்லூரி அருகில் ஒலி எழுப்ப மாட்டேன். நான் சாலை விபத்திற்கு காரணமாக இருக்க மாட்டேன். நான் சாலை விதிகளை பின்பற்றுவேன். விபத்தில்லா தமிழ்நாட்டை உருவாக்குவேன். நன்றி.
சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றி.